வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை தீவுத்திடலில் நாளை மாலை ஐந்து மணிக்கு பொருட்காட்சி தொடங்கப்பட உள்ளது. மேலும் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில் பொதுமக்கள் கட்டணமின்றி பொருட்காட்சியை பார்வையிடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூரில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் அவர்களின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவையிலிருந்து தாம்பரத்திற்கு ஜனவரி பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் பகுதியில் பலத்த காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள விசைப்படகு மீனவர்கள் இன்று மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. அதிமுக பெயர், கொடி, சின்னம் ஆகியவற்றை பயன்படுத்த தடை விதித்த தனி நீதிபதி அவர்களின் இடைக்கால உத்தரவை எதிர்த்து ஓ பி எஸ் அவர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கின் உச்சநீதிமன்றத்தின் அமர்வு இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. அயலக தமிழர் தின விழா சென்னையில் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதன் காரணமாக நாளை ரேஷன் கடைகள் இயங்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. வழக்கமாக பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் மகளிர் உரிமைத் தொகையானது பொங்கல் பண்டிகையொட்டி நேற்றே வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. I P L போட்டிக்காக கிரிக்கெட் வீரர் தோனி அவர்கள் பயிற்சியை மீண்டும் தொடங்கியுள்ளார். தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஆர் சண்முகசுந்தரம் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தின் நாசிக்கில் நடைபெறவுள்ள இருபத்தி ஏழாவது தேசிய இளைஞர் விழாவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அர்ஜுனா விருது பெற்ற செஸ் வீராங்கனை வைசாலி அவர்களுக்கும் செஸ் பயிற்சியாளர் ரமேஷ் அவர்களுக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். போக்குவரத்து துறையினரிடம் மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாளை ஆப்கானிஸ்தான் இந்தியா இடையிலான டி டுவெண்டி முதலாவது போட்டி நாளை நடைபெற உள்ளது. மேலும் இப்போட்டியிலிருந்து விராட் கோலி அவர்கள் விலகுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். குஜராத்தில் நடைபெறும் உலக வர்த்தக மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். குஜராத்தில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு லட்சம் கோடி முதலீடு செய்ய உள்ளதாக கௌதம் அதானி அவர்கள் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஐம்பது கோடி இந்தியர்களுக்கு வங்கிக் கணக்கு உள்ளதாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி மேலாண்மை குழுவில் முன்னாள் மாணவர்களும் உறுப்பினர்கள் ஆகலாம் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சென்னை திருப்பதி இடையிலான ஹைவே ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடியில் ஆறு வழிச்சாலையாக அகலப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றுள்ளனர். முருகன் சுவாமி அறுபடை வீடுகளுக்கு ஆண்டுதோறும் ஆயிரம் பேரை கட்டணமில்லாமல் ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்லப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தேர்தல் ஆணையம் இன்றும் நாளையும் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை, தூத்துக்குடி மற்றும் மதுரை ஆகிய தென் மாவட்டங்களுக்கு முன்பதிவு இல்லா சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கொடநாடு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சயானிடம் சிபிசிஐடி போலீசார் இன்று விசாரணை நடத்த உள்ளனர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்கான முன்பதிவு நேற்று காலை துவங்கியது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து கனஅடியிலிருந்து ஐநூற்றி நாற்பத்தி நான்கு கனஅடியாக சற்று குறைந்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.